அதீத செல்வம், அதீத பணவரவு, முக்கியமாக லக். இதை பற்றி தான் பேச போகிறோம். இதை பற்றி நிறையாவே பேசியிருக்கோம். எந்த ரூபத்திலேயாவது ஏதாவது ஒரு தகவல் ஏதாவது ஒரு மனிதருக்கு போய் சேர வேண்டும் என்பதே நோக்கம். இது எப்பெல்லாம் இந்த விளக்கை ஏற்றலாம் அப்படின்னா பௌர்ணமி, அமாவாசை, வெள்ளிக்கிழமை, இந்த மூணு மணி ஏற்றாலே போதுமான விஷயம். இந்த நைன்டி நைன் பாயிண்ட் நைன் வரைக்கும் அப்படியே நிற்கும், எல்லா வேலையும் நடக்கும். ஆனால் ஒரு பர்சன்ட்டில் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஷட்டர் க்ளோஸ் ஆகிடும். உடம்புல இருக்கக்கூடிய மும்மலம் அப்படின்னு சொல்லுவாங்க, கர்மா, மாயை, ஆணவம், இந்த மூணுமே ஏதாவது ஒரு பின்னி பிணைஞ்சு நம்மளை வந்து ஆட்டி வைத்து கொண்டே இருக்கும். இந்த எண்ணெய் வீட்டில் ஏற்ற ஏற்ற பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றி பார்த்தீங்கன்னா இன்னும் அதீத பவர். குலதெய்வ ஆசீர்வாதத்தோடு அவங்களே வேண்டிக்கிட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா செய்காரிய வெற்றி, நல்ல லக்கு, அதேமாதிரி பண வரவு அதிகமாக தரக்கூடிய விஷயங்கள் தான் இந்த எண்ணெய். பலதரப்பட்ட வகையில் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கனாக்கா எதிரிகளால் சூழ்ச்சி இருக்கும், சில பேருக்கு காரிய தடையாக இருக்கும். இப்படி பல வகையில் நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா முதுகுல குத்துற விஷயமா இருந்திருக்கும், நேருக்கு நேராக பேசுகிற விஷயங்களாக இருக்கட்டும். விளக்கேற்றினேன் விளக்கேற்றினேன், நெற்றியில் ஏற்றினேன், நெஞ்சில் ஏற்றினேன், உயிரில் ஏற்றினேன், என் தெய்வத்திடமும் ஏற்றினேன், எல்லாம் வளமாக அமைந்தது அப்படின்னு சொன்ன ஒரு வாக்கியம் இருக்கிறது.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. அதீத செல்வம், அதீத பணவரவு, முக்கியமாக லக். இதை பற்றி தான் பேச போகிறோம். இதை பற்றி நிறையாவே பேசியிருக்கோம். எந்த ரூபத்திலேயாவது ஏதாவது ஒரு தகவல் ஏதாவது ஒரு மனிதருக்கு போய் சேர வேண்டும் என்பதே நோக்கம். ஸோ இன்னைக்கியோடைய பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா அதீத பணம், அதாவது இருக்கிற பணம் வந்து பார்த்திங்கன்னா குன்றாமல் குறையாமல் அந்த அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு தான். இதுக்கு ஒரு மூணு வகையான எண்ணெய் தேவைப்படுது. தீபமாக ஏற்ற வேண்டும். இழுப்பு எண்ணெய், புங்க எண்ணெய், நல்ல எண்ணெய், இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இழுத்து தரக்கூடிய சக்தி, அதாவது அதீத சக்தியை இழுத்து தரக்கூடியது வந்து இழுப்பு எண்ணெய்க்கு வரும். புங்க எண்ணெய்ன்னு கேட்டிங்கனாக்கா அதுதான் வந்து பணத்துக்கான ஒரு அறிகுறி, அதாவது ஈர்ப்புக்கான ஒரு விஷயம். நல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா பேர்லேயே இருக்குது நல்லெண்ணெய், அது எல்லாத்தையும் காம்பினேட் பண்ணி இழுத்து கொடுக்கக்கூடிய விஷயம். இது எப்பெல்லாம் இந்த விளக்கை ஏற்றலாம் அப்படின்னா பௌர்ணமி, அமாவாசை, வெள்ளிக்கிழமை, இந்த மூணு மணி ஏற்றாலே போதுமான விஷயம். சிவன் கோயில், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வழிபாட்டு முறையில் ஜீவசமாதி வீட்டில் கூட ஏற்றலாம். ஸோ இந்த எண்ணெயில் ஏற்றக்கூடிய விளக்கு எரியும் பொழுது அதுக்கு முன்னாடி உட்காந்து நம்ம மனதார வேண்டினாலே போதுமான விஷயம். பணம் ஒரு இடத்துல வர வேண்டியதாக இருக்கலாம், இல்லைன்னா தடங்கள் நீங்கள் கொடுத்தது திரும்பி ரிட்டர்ன் வர வேண்டியதாக இருக்கும், இல்லைன்னா எதிர்பார்த்துட்டு இருக்கிற விஷயமா இருக்கும், வேலையாக இருக்கும். எந்த ஒரு காரியத்திற்கும் முன்னாடியும் இந்த மூணு எண்ணெயை ஏற்றிட்டு நம்ம மனசார சரணாகதியோடு நம்ம அந்த விளக்க தீபம் இருக்குது பார்த்தீங்களா, அப்போ மூணும் சேர்ந்து எரியும் பொழுது நம்மளுடைய அகல் விளக்கோடு அகல் விளக்கு எரியும், அக விளக்கு எரியும்னு நான் அடிக்கடி நான் சொல்லுவேன். ஸோ ரெண்டுமே ஒரு காம்பினேட் பண்ணக்கூடிய விஷயம்தான் இந்த நம்மளுடைய விளக்குக்கும் நம்மளுடைய ஆத்ம தீபத்திற்கும். ஸோ இந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு ஈர்ப்பை கொடுக்கும். ஸோ ஏதோ ஒரு காரணத்தினால ஏதோ ஒரு காரணத்தினால தடங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும், தரித்திரியம் இருந்துக்கிட்டே இருக்கும். செய்யறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய கேட் விழுவும் பட்டுன்னு. இந்த நைன்டி நைன் பாயிண்ட் நைன் வரைக்கும் அப்படியே நிற்கும், எல்லா வேலையும் நடக்கும். ஆனால் ஒரு பர்சன்ட்டில் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஷட்டர் க்ளோஸ் ஆகிடும். இதான் நம்மளுடைய மூஞ்சில் அடித்த மாதிரி இருக்கக்கூடிய முக மாத்து வேலை.
முக மாத்து அல்லது ஏமாத்து அப்படிங்கிறது தான் வந்து ஏதோ ஒன்று காற்று கருப்பு அப்படிம்பாங்க. கண்ணுக்கு தெரியாத விஷயத்த காக்கு காற்று கருப்புன்னு சொல்லிடுவாங்க. கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா டஸ்ட், உடம்புல இருக்கக்கூடிய மும்மலம் அப்படின்னு சொல்லுவாங்க. கர்மா, மாயை, ஆணவம், இந்த மூணுமே ஏதாவது ஒரு பின்னி பிணைஞ்சு நம்மளை வந்து ஆட்டி வைத்து கொண்டே இருக்கும். இந்த எண்ணெய் வீட்டில் ஏற்ற ஏற்ற, அது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஏற்றலாம், அதேமாதிரி அமாவாசை பௌர்ணமி காலங்களில் ஏற்றலாம். இப்படி அற்புதமான சில விஷயங்களை நம்ம நமக்குள்ளே இருக்கக்கூடிய அழுக்குகளை விரட்டக்கூடியதுதான் இந்த தீபம். ஸோ இந்த தீபம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் இந்த தீபம் நடுவில் பார்த்தீங்கன்னா இது வந்து மறந்துருச்சு. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சித்தர்கள், சித்தர் நூல்கள் இப்படி படித்து படி ஆண்டோர்கள் பெரியோர்கள் சொல்ல சொல்ல இப்போ தான் எல்லாத்துக்கும் புரிய ஆரம்பிச்சிச்சு. ஆமாம் எங்கள் பாட்டி ஏற்றுனாங்க, ஆமாம் எங்களோட தாத்தாலாம் சொல்லியிருக்காங்க, இப்படி முன்னோர்கள் சொன்ன விஷயங்கள் இப்போ தான் ஒன்று ஒன்றா அந்த பொக்கிஷங்கள்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ கை கண்ட கைமேல் பலன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் இந்த தீபத்தோட அற்புதமான ஒரு விளக்கம். ஆக இழுப்பெண்ணெய், புங்க எண்ணெய், நல்லெண்ணெய், இந்த மூணு மட்டும் இருந்தாலே போதுமான விஷயம். திரி என்ன கலரில் வேணாலும் இருக்கலாம். அகல் விளக்கு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய விளக்கை போட்டு ஏற்றலாம், இல்லை மண் சட்டி தனியாக வச்சு ஏற்றுறீங்களா அதையும் ஏற்றலாம். ஆக இந்த தினங்களில் இந்த மாதிரியான இதை வந்து இந்த மூணு தீபத்தையும் நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றி பாருங்களேன். பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றி பார்த்தீங்கன்னா இன்னும் அதீத பவர் நம்மளுடைய மூளைக்கும் நம்மளுடைய அகல் விளக்கும் இருக்கக்கூடிய தீப முனைக்கும் மிகப்பெரிய ஒரு முடிச்சு இருக்குது. அதை உடைச்சி மிகப்பெரிய தீபமாக, மிகப்பெரிய ஒரு மத்தாப்பாக நம்மளுடைய எனர்ஜி விரித்து கொடை மாதிரி கொண்டு வர விஷயம்தான் இந்த எண்ணெயில் இருக்கக்கூடிய தீபம். இந்த தீபம் வந்து அணையா தீபமாக வீட்டில் வந்து காலையிலேருந்து ஏற்றணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. இல்லை, காலையில் ஒரு ஒன் ஹவர், சாயந்தரம் ஒரு ஒன் ஹவர் எரிஞ்சாலே போதுமான விஷயம். அதுக்கப்புறம் குளிர்விச்சுட்டு நம்ம நமக்கு தேவையான விஷயங்களை சரணாகதியோடு குலதெய்வ ஆசீர்வாதத்தோடு அவங்களே வேண்டிக்கிட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா செய்காரிய வெற்றி, நல்ல லக்கு, அதேமாதிரி பண வரவு அதிகமாக தரக்கூடிய விஷயங்கள் தான் இந்த எண்ணெய் விளக்கேற்றும் முறை. இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பலதரப்பட்ட வகையில் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கனாக்கா எதிரிகளால் சூழ்ச்சி இருக்கும், சில பேருக்கு காரிய தடையாக இருக்கும். இப்படி பல வகையில் நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா முதுகுல குத்துற விஷயமா இருந்திருக்கும், நேருக்கு நேராக பேசுகிற விஷயங்களாக இருக்கட்டும், ஏதாவது ஒருத்தவங்க வந்து துன்பப்பட்டிருப்பாங்க, துயரப்பட்டிருப்பாங்க. அப்போ பணம் என்பதும் பார்த்திங்கன்னா ஒருத்தவங்களுக்கு மிகப்பெரிய தடையாக இருக்கும். ஆனால் கிட்டக்கே இருக்கும், எல்லா ப்ராசஸும் பண்ணியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா லோன் வந்து கிடைச்சிருக்காது, இல்லைன்னா கேட்ட இடத்துல ஓகேன்னு சொல்லிட்டு கடைசி இல்லாமல் போயிருந்திருக்கும். ஏன்னா அவங்களால கொடுக்க முடியாமல் போயிருக்கும். நமக்கான பணமும் மத்திய ரிட்டர்ன் வராமல் இருந்திருக்கும். அடிக்கடி கடன் வந்து பார்த்திங்கன்னா வாங்குற மாதிரி இருக்கும், நகை வந்து அடகு போகிற மாதிரியே இருக்கும். இந்த ஒரு சூழ்நிலையை தான் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த விளக்கில் இருக்கும். அதனால தான் இது வந்து பார்த்திங்கன்னா அற்புதமான தீப விளக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த மூணு எண்ணெயும் போட்டு ஏற்றக்கூடிய விஷயம் பார்த்திங்கனாக்கா நமக்கு அபூர்வ அதிக சக்தியை கொடுக்கக்கூடிய விஷயம். அப்போது நம்ம நார்மலான ஒரு எண்ணெய் ஏற்றுறோம், நெய் போட்டு ஏற்றுறோம், இதுக்கெல்லாம் அந்த சக்தியெல்லாம் இருக்காதா? இருக்கும். இந்த மூணையும் சேர்த்து விளக்கேற்றும் பொழுது மகா சக்தியாக மாறும். அப்போது குலதெய்வம், இஷ்ட தெய்வம் இதெல்லாம் இல்லாமல் நம்மளுடைய வணங்கும் மூத்த கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா நம்ம ஆதி ஆதி கடவுள்னு சொல்கிறது நம்ம கண்ணுக்கே தெரியாமல் கூட இருக்கலாம். ஏதோ ஒரு சக்தி ரூபமான ஏதோ ஒரு இயற்கை இயற்கை ஏதோ ஒரு நமக்கு நம்மளை பாதுகாக்கக்கூடிய தேவதைகள் எல்லாருமே வசமாகக்கூடிய விஷயம்தான் இந்த விளக்கு. அதனால தான் அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அம்சமான ஒரு நிகழ்வு, அம்சமான ஒரு ஆள், அம்சமான ஒரு இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அம்சம் அப்படிங்கிற விஷயத்தையே இந்த விளக்குல அழகாக நம்ம கணக்கிட முடியும். அதனால இந்த விளக்கு ஏற்றுறதை நம்ம மிஸ் பண்ண வேண்டாம். நம்ம அழகாக எழுதியிருக்காங்க, விளக்கேற்றினேன் விளக்கேற்றினேன் நெற்றியில் ஏற்றினேன் நெஞ்சில் ஏற்றினேன் உயிரில் ஏற்றினேன் என் தெய்வத்திடமும் ஏற்றினேன் எல்லாம் வளமாக அமைந்தது அப்படின்னு சொன்ன ஒரு வாக்கியம் இருக்கிறது. அதில் வந்து இது முக்கியமாக அந்த மூணு எண்ணெயும் சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.